வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள மோசடிகள் குறித்து விரைவில் நடவடிக்கை. தோட்ட தொழிலாளர்களுக்கு ரூபாய் இருநூறு வழங்குவதற்கு எந்த சட்ட தடையும் இல்லை, அமைச்சர் விஜித. தோட்ட தொழிலாளர்களுக்கு வருகைப்படி வழங்கப்படும், அரசு உறுதி. பிபிசிக்கு எதிராக வழக்கு தொடரப்போவதாக ட்ரம்ப் மீண்டும் அறிவிப்பு. பொருட்களின் விலைகளை குறைக்கும் ட்ரம்ப். மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள மோசடி குறித்து விரைவில் தகவல்கள் வெளியிடப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சரும் ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளருமான நளிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயத்தை தெரிவித்தார். மதுபான சாலைக்கான அனுமதி வழங்கும் போது இரண்டு வழிமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. அதன்படி முதலில் விலை மனுதாரர்கள் தெரிவு செய்தல் மற்றும் விலை மனுக்கள் கிடைத்த பின்னர் அரசாங்கத்தால் பின்பற்றப்படும் வழிமுறைகளுக்கு அமைய அனுமதி வழங்கப்படும். விலை மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் முறையாக நிலையான கட்டணம் செலுத்தப்பட்டுள்ளதா, தூரத்துக்கு அமைய அந்த பகுதியில் மதுபான சாலை அமைக்க முடியுமா என்பது குறித்து ஆராயப்பட்டு மதுபான சாலைக்கான அனுமதி வழங்கப்படும். அதன்படி அரசு அதிகாரிகளால் இந்த விடயங்களில் எவ்வித தவறும் ஏற்படவில்லை என்று நிதி அமைச்சின் செயலாளரால் நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். எனினும் விலை மனுதாரர்களை தெரிவு செய்யும் போது ஏற்பட்டுள்ள மோசடி குறித்து அரசாங்கம் பட்டியல் ஒன்றை வெளியிட்டதாக அவர் தெரிவித்தார். அதற்கமைய விலை மனுதாரர்களை தெரிவு செய்வதில் ஏற்பட்டுள்ள மோசடி மற்றும் அதனோடு தொடர்புடையவர்களின் தகவல்கள் விரைவில் வெளியிடப்படும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். தோட்ட தொழிலாளர்களுக்கு வருகைப்படி வழங்குவதற்காக அரசு நிதி ஒதுக்கீடு செய்வது தொடர்பான எதிர்க்கட்சிகள் கூறுவது போல் சட்டப்பூர்வ விளைவு இல்லை என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கூறினார். பட்ஜெட்டில் பெருந்தோட்டத்துறை அமைச்சகத்துக்கு ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் அது தனியார் நிறுவன ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்காக அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். தோட்டத்துறையின் வளர்ச்சிக்காக அமைச்சகத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்துவதற்கு அதிகாரங்கள், திறன் மற்றும் சட்டப்பூர்வ அடிப்படையை பெருந்தோட்டத்துறை அமைச்சு கொண்டுள்ளது என்றும் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அதற்கெந்த சட்ட தடையும் இல்லை. அதை உச்ச நீதிமன்றத்தில் கூட சவால் செய்ய முடியாது. இதுபோன்ற ஏற்பாடுகள் பொதுவாக அமைச்சகங்களால் செய்யப்படுகின்றன. வசதி கொடுப்பனவு கூட வரிப்பணத்தில் இருந்து வழங்கப்படுகிறது என்றும் அவர் தெரிவித்தார். சில எதிர்க்கட்சி எம்பிக்கள் இந்த முடிவை குழப்பிவிட்டதாகவும் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்கும் திட்டத்தை எதிர்க்கட்சி எம்பிக்கள் எதிர்ப்பது வெட்கக்கேடானது என்றும் அவர் தெரிவித்தார். முந்தைய அரசாங்கங்கள் தோட்ட தொழிலாளர்களின் ஊதியத்தை அதிகரிப்பதாக உறுதியளித்து ஏமாற்றியதாக அவர் தெரிவித்தார். நிலாவேலி சுற்றுலா பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்த இரண்டு இந்தியர்களில் ஒருவரின் தங்க நகை திருடப்பட்டுள்ளதாக உப்புவேலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா விசாவில் இலங்கை வந்த இரண்டு இந்தியர்களும் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி இரவு நிலாவலி பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்தனர். இதன்போது இந்திய நாட்டவர்களில் ஒருவர் தன்னுடைய கைப்பையில் ஒரு கை கடிகாரம், நெக்லஸ், தங்க நகை மற்றும் இந்திய பணத்தை வைத்துக் கொண்டு தூங்கிய நிலையில் மறுநாள் விழித்தெழுந்த போது கைப்பை திறக்கப்பட்டிருப்பதை அவதானித்தார். இதையடுத்து பையை சோதனை செய்தபோது தங்க நகை உட்பட ஒன்று தசம் நான்கு ஐந்து மில்லியன் மதிப்புள்ள பொருட்கள் பணம் திருடப்பட்டதாக உப்புவேலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து உப்புவேலி போலீஸ் மற்றும் நிலாவளி சுற்றுலா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டை விட்டு தப்பிச் சென்ற திட்டமிட்ட குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான சலிந்து மல்ஷித குணரத்ன என்ற பாணந்துறை குடு சலிந்து என்ற போதைப்பொருள் வலையமைப்போடு தொடர்புடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அருக்கோடை ருஹாஹா வீதியில் உள்ள ஒரு வீட்டில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டதாக ஹிரான போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரிடம் ஐம்பது கிராம் ஐஸ் போதைப் பொருட்களை பொதி செய்ய பயன்படுத்தப்படும் சிறிய மெழுகு பைகள், ஒரு மின்னணு தராசு, கடத்தலுக்கு பயன்படுத்தப்படும் ஸ்மார்ட் போன் மற்றும் கடத்தலில் இருந்து சம்பாதித்ததாக கூறப்படும் முப்பத்தாறாயிரத்து ஐநூறு ரூபாய் மீட்கப்பட்டுள்ளன. அரசு ஊழியர்கள் மீது கடுமையான அடக்குமுறையில் அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார். இந்த காலகட்டம் சவாலானது என்றும் அவர் கூறினார். கண்டியில் ஸ்ரீ தலதா மாளிகையில் வழிபாடு நடத்திய பின் ஊடகங்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். இலங்கை போலீஸ் பிரிவு முற்றிலும் அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளது, தேசிய பாதுகாப்பு பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட அதிக வரிச்சுமையால் பொதுமக்கள் சிரமங்களை எதிர்கொள்வதாக நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டினார். பிபிசிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்தார். பிபிசி தனக்கு நஷ்டஈடு வழங்க மறுத்ததை அடுத்து ட்ரம்ப் இதை கூறினார். அடுத்த வாரம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் நஷ்டஈடு கோரி வழக்கு தொடரப்போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ட்ரம்ப் வெளியிட்ட அறிக்கையை திரிவுபடுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒளிபரப்பியதாக பிபிசி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பிபிசி தன்னுடைய கருத்தை வாபஸ் பெறாவிட்டால் மன்னிப்பு கேட்டு நஷ்டஈடு வழங்க கோரி தமக்கு தொடரப்போவதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பிபிசி தமது உத்தியோகபூர்வ வலைதளத்தில் உள்ள திருத்தங்கள் மற்றும் தெளிவுபடுத்தல்கள் பக்கத்தில் ஒரு குறிப்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிடம் மன்னிப்பு கோரியுள்ளது. பிபிசியில் ஒளிபரப்பான பனோராமா ஆவணத்தை மீண்டும் ஒளிபரப்பப் போவதில்லை என்று பிபிசி ஒரு அறிக்கையில் தெரிவித்தது. எனினும் ஒளிபரப்புக்காக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு நஷ்டஈடு வழங்க பிபிசி மறுத்துள்ளது. இந்த விவகாரத்தில் பிபிசியின் பணிப்பாளர் நாயகமும் செய்தி பிரிவின் தலைவரும் அண்மையில் தமது பதவிகளை ராஜினாமா செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாட்டிறைச்சி, கோப்பி, பழங்கள் மீதான வரிகளை நீக்கும் உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். நுகர்வோர் மத்தியில் அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிப்பு தொடர்பில் கவலைகள் அதிகரித்து வரும் நிலையில் குறித்த பொருட்களுக்கான இறக்குமதி வரிகளை ட்ரம்ப் நீக்கியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறிப்பாக மாட்டிறைச்சி ஏற்றுமதியாளரான பிரேசில் மீதான வரிகளை இந்த விலை ஒரு காரணம் என்று கூறப்பட்டுள்ளது. Ecuador, Guatemala, El Salvador, Argentina ஆகிய நாடுகளுடன் அண்மையில் ஒப்பந்தங்களை அமெரிக்கா எட்டியதைத் தொடர்ந்து ட்ரம்ப் இந்த உத்தரவை பிறப்பித்தார். இந்த ஒப்பந்தங்கள் அந்த நாடுகளிலிருந்து வரும் விவசாய பொருட்களுக்கான இறக்குமதி வரிகளை குறைக்க உதவுகின்றன.